சூரியனுக்கு அருகாமையில 12 டிகிரிக்குள்ள சந்திரன் சேரும் பொழுது அது அமாவாசை யோகமா சொல்லப்படுது. குறிப்பா 8 டிகிரிக்குள்ள சூரியனோட சேர்றது நல்லதல்ல. அப்படி சேரும் பொழுது சந்திரனுடைய காரகத்துவம் ஆதிபத்தியம் பாதிக்கும். சந்திரனுடைய காரகத்துவம் என்னென்ன? மனம், எண்ணம், உடல், தாய். ஒரு மனிதனோட தாய் நல்லா இருக்கணும், ஒரு மனிதனோட மனம் நல்லா தீர்க்கமா முடிவெடுத்து திட்டவட்டமா எந்த ஒரு காரியத்தையும் செய்யணும் அப்படின்னா அந்த சந்திரன் கெட்டு போகக்கூடாது. சூரியனுக்கு அருகாமையில போய் 8.5 டிகிரிக்குள்ள. அதற்கடுத்தபடியா பார்த்துட்டீங்கன்னா செவ்வாய். இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் தைரியம், வீரியம், பராக்கிரம், சகோதர காரகன். அப்போ ஒரு மனிதனுக்கு செவ்வாயை பொறுத்த வரைக்கும் தைரியத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகம். இந்த செவ்வாய் சூரியனுக்கு அருகாமையில சாஸ்திர ரீதியா 17 டிகிரிக்குள்ள முன்னும் பின்னும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா உண்மையாலுமே ஒரு 10 டிகிரிக்குள்ள இருக்கும் பொழுது செவ்வாய் தன்னுடைய தன்மையை இழந்துடுறார். புதனை பொறுத்த வரைக்கும் புத்தி, நரம்பு, அறிவு, மாமா காரகன். அப்ப இந்த புதனை பொறுத்த வரைக்கும் சூரியனோட சேர்ந்து 14 டிகிரிக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு சில பேரும், 13 டிகிரிக்குள்ள கூட சில பேரும் சொல்றாங்க. 13 டிகிரிக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு சொன்னாலும் கூட சூரியனுக்கு அருகாமையில பயணிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரே கிரகம் புதனா இருக்கிறதுனால அஸ்தங்க தோஷம் புதனுக்கு கிடையாது. ஆனாலும் கூட ஒரு 3.5 டிகிரிக்குள்ள 3.20 பாகை கலைக்குள்ள புதன் இணையும் பொழுது தன்னோட தன்மை இழந்துடுறார். குரு தான் தனகாரகன், புத்திர காரகன். உங்களுக்கு பைசா வேணும், குழந்தைகள் நல்லா இருக்கணும், குழந்தைகள் மூலயமா தாய் தகப்பனுக்கு நற்பயிர் கிடைக்கணும், நிறைஞ்ச வருமானம் கிடைக்கணும் அப்படின்னா குரு ஒருத்தருக்கு நல்லா இருக்கணும். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக சூரியனுக்கு அருகாமையில முன்பின் 11 டிகிரிக்குள் இருக்கிறது நல்லது கிடையாது. இருந்தாலும் கூட 8 டிகிரிக்குள் இருக்கிறது அவ்வளோ சிறப்பு கிடையாது. மிகப்பெரிய அளவுல குரு தன்னுடைய தன்மையை சூரியனோட சேரும் பொழுது இழந்து சூரியனுக்கு தன்னோட பலத்தை முழுமையை கொடுத்துருவார். யாருக்கெல்லாம் அரசாங்க வேலையில மிக உயர்ந்த பதவியில் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா குருவை சூரியன் அஸ்தாங்கப்படுத்தி சூரியன் அங்க வலுவா இருப்பார். அப்ப குருவை பொறுத்த வரைக்கும் தனகாரகன், புத்திரக்காரகன், பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த குரு எந்த ரூபத்திலையும் சூரியனோட சேர்ந்து 8 டிகிரிக்குள்ள அஸ்தமனம் அடைகிறது நல்லதல்ல. அப்படி அஸ்தமனம் அடையும் பொழுது தன்னோட தன்மை இழந்துருவார். அதற்கடுத்து சுக்கிரன், காமம், கலத்தர காரகன், இல்வாழ்க்கை, அன்பு, பாசம், சுகம், லக்ஸுரியான வாழ்க்கை, இது எல்லாத்தையும் கொடுக்குற சுக்கிரன் தான். இந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு அருகாமையில 9 டிகிரிக்குள்ள இருக்கக்கூடாது சாஸ்திரம் சொல்லி இருக்குது. 8 டிகிரிக்குள்ள இருக்கிறது சுக்கிரனுக்கு கடுமையான அஸ்தங்க தோஷம்தான். 8 டிகிரிக்குள்ள சுக்கிரன் இருக்கும் பொழுது தன்னோட தன்மை இழக்கிறதுனால இல்வாழ்க்கை பாதிக்கப்படும்.